செய்திகள் பயிர்கடன் தள்ளுபடி திட்டத்தின் கீழ் தற்போது வரை பத்தாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் தொகையும் வட்டி தொகையும் தமிழ்நாடு அரசால் விடுவிக்கப்பட்டுள்ளன மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் தள்ளுபடி செய்வதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்கள் அல்லாத இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் நெல் சாகுபடி அதிகரிக்க சிறப்பு தொகுப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று வேளாண் அமைச்சர் அறிவித்துள்ளார் ஆதி ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின உழவர்களுக்கு தற்போதுள்ள நாற்பது சதவீதம் மானியம் அறுபது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆயிரம் இடங்களில் முதலமைச்சர் உழவர் நல சேவை மையம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது திருச்செந்தூர் பழனி உட்பட ஏழு இடங்களில் முன்னூறு கோடியில் சுற்றுலா கட்டமைப்பு வசதி செய்து தரப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பயிர் வகை விதை தொகுப்பு ஒரு லட்சம் இல்லங்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் மானியத்தில் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சூரியகாந்தி ஆமணக்கு எண்ணெய் உள்ளிட்ட வித்து பயிர்கள் வளர்ச்சியை அதிகரிக்கும் விதமாக இரண்டு லட்சம் ஏக்கர் பரப்பில் நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்று வேளாண் பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரன் குறை நாளில் ஆறுநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி பன்னிரெண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இருநூத்தி அறுபத்தி ஒன்பது கோடி செலவில் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சரின் மண்ணுயிர் காப்போம் திட்டத்தில் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் இந்த ஆண்டும் செயல்படுத்தப்படும் என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அறிவித்துள்ளார் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இழப்பீடாக ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்றும் நிலமற்ற வேளாண் தொழிலாளர்கள் விபத்து மரண இழப்பீடு ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது விவசாயிகளுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது டெல்டா அல்லாத மாவட்டங்களில் பயிர் சாகுபடியை அதிகரிக்க சிறப்பு தொகுப்பு திட்டத்திற்கு நூற்றி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது நான் முதல்வன் திட்டத்திற்கு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் ஒன்பது இடங்களில் புதிய தொழிற்பேட்டைகள் முன்னூற்றி அறுபத்தி ஆறு கோடியில் அமைக்கப்படும் என்று பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பத்து லட்சம் ரூபாய் வரையிலான மதிப்புள்ள வீடு மனை விவசாய நிலம் உள்ளிட்ட அனைத்து அசையா சொத்துக்கள் பெண்கள் பெயரில் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் ஒரு சதவீதம் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் மேற்கண்ட இந்த பத்து மாவட்டங்களில் புதிய அரசு கல்லூரிகள் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராய்ச்சி துறைக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு அவர்கள் தெரிவித்துள்ளார் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூன்று கோடியில் முதன்மை சுற்றுக்குழாய் திட்டம் அடுத்த மூன்று ஆண்டுக்குள் நிறைவேற்றப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது பங்குனி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது ரயில் பாதை சீரமைப்பு பணியின் காரணமாக நெல்லை திருச்செந்தூர் இடையே இயக்கப்படும் பயணிகள் ரயில் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது இலங்கை கச்சத்தீவு புனித அந்தோணியர் ஆலய இரண்டு நாள் திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது தமிழகத்தில் தொழில் பூங்காக்கள் மூலமாக இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் கோவையில் கழிவு மேலாண்மை மற்றும் மின்சார உற்பத்தி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னைக்கு அருகே சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் புதிய நகரம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை போரூர் பூந்தமல்லி இடையே வருகின்ற டிசம்பர் மாதம் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கப்படும் என்று நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு கோடியில் ஏழு மாவட்டங்களில் புதிய கூட்டுக் குடிநீர் திட்டங்கள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் டாக்டர்கள் நர்ஸ்கள் உள்ளிட்ட பணிகளுக்கு வருகின்ற இருபத்தி நான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது தமிழக பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு லட்சம் மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடியில் கல்விக் கடன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது காஞ்சிபுரம் புற்றுநோய் மையத்தை மேம்படுத்த நூற்றி இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்று தமிழக பட்ஜெட்டில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் அறிவித்துள்ளார் மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு புதியதாக விண்ணப்பிக்கலாம் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது புதிதாக பத்தாயிரம் சுய குழுக்கள் உருவாக்க முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் காஞ்சிபுரம் ஈரோடு கரூர் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மேலும் பத்து இடங்களில் எழுபத்தி ஏழு கோடியில் தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஓசூரில் டைட்டில் பூங்காவும் விருதுநகரில் மினி டைட்டில் பூங்காவும் அமைக்கப்படும் என்று பட்ஜெட்டின் உரையில் அமைச்சர் தங்கம் தென்னரசவர்கள் அறிவித்துள்ளார் டாஸ்மார்க் முறைகேடு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் முதல்வர் வெளியிட்ட பொருளாதார ஆய்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அறிக்கை தமிழ்நாடு தொடர்ந்து எட்டு சதவீதம் வளர்ச்சி விகிதத்தை அடையும் திறனை கொண்டுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகிறது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ரூபாய்க்கான அடையாள குறியீட்டிற்கு பதில் தமிழ் எழுத்தான ரூ என்பதை முதன்மைப்படுத்தி பட்ஜெட் இலட்சியினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார் டாஸ்மார்க்கில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் நடந்திருக்கிறது என்று அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது உதகைக்கு வார நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் எட்டாயிரம் வாகனங்களும் அனுமதிக்கலாம் என்றும் அதேபோல் கொடைக்கானலில் வார நாட்களில் நான்காயிரம் சுற்றுலா வாகனங்களும் வார இறுதி நாட்களில் ஆறாயிரம் சுற்றுலா வாகனங்களும் மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது மொரீசியஸ் இரண்டு நாள் பயணத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு டெல்லி திரும்பினார் தமிழ்நாடு அரசு சார்பில் இளையராஜா அவர்களுக்கு விழா நடத்தப்படும் என்று முதலமைச்சர் முக ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் அமலாக்கத்துறை மூலம் பாஜகவினர் திசை திருப்ப முயற்சி செய்கின்றனர் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை துறைமுகம் இடையே பறக்கும் சாலைப் பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரியில் முடிவடையும் என்று தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னையில் கடைகளில் தமிழ் பெயர் பலகை வைப்பது கட்டாயம் என்று மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார் வேலூர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்த கணக்கெடுப்பு பணியில் எண்பது பறவை இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் சென்னையில் மகளிர் சுய குழு பெண்களுக்கு ஐம்பது மின்சார ஆட்டோக்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகிருப்பன் அவர்களின் தலைமையில் முதல்வர் மருந்தகம் தொடர்பான அனைத்து இணைப்பதிவாளர்கள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது திருச்சி சமயபுரம் மாரியம்மன் சுவாமி கோவிலில் உண்டியலில் ஒரு கோடி ரூபாய் மற்றும் இரண்டு கிலோ தங்கம் காணிக்கையாக கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மாநில திட்டக்குழுவின் சார்பில் தயாரிக்கப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார் தமிழ்நாட்டில் வருகின்ற மார்ச் பத்தொன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஓய் பெற்ற கூடுதல் டிஎஸ்பி பெருமாள்சாமி அவர்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு ஆஜரானார் உலக ஜூனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற தமிழ்நாடு செஸ் வீரருக்கு இருபது லட்சத்திற்கான காசோலையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்